கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1565 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13வது வசனம், சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் பரிசுத்தம் இல்லாத சில காரியங்களை மனிதர்கள் செய்து வருகிறார்கள். தண்ணீர் என்னை பரிசுத்தமாக்கிவிடும் என்று நினைக்கிறார்கள். ஒருவேளை தண்ணீரானது வெளிப்புறமான அழுக்கை பரிசுத்தப்படுத்தலாம், ஆனால் உட்புறமான அழுக்கை பரிசுத்தப்படுத்த வேண்டுமானால் அது சேனைகளின் கர்த்தராலே மாத்திரம் முடியும். எனவே சேனைகளின் கர்த்தர் தான் பரிசுத்தர். தண்ணீர் அல்ல, மலைகள் அல்ல, நதிகள் அல்ல, மரங்கள் அல்ல, ஆறுகள் அல்ல. இந்த பூலோகத்தை உருவாக்கின கர்த்தர் தான் பரிசுத்தர். எனவே அவரையே பரிசுத்தமாய் கருதுங்கள், அவரையே பரிசுத்தமாய் எண்ணுங்கள். அவரால் படைக்கப்பட்ட, இயேசுவால் படைக்கப்பட்ட, கர்த்தரால் உருவாக்கப்பட்ட காரியங்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்தி விடாதிருங்கள். நாம் சில நாடுகளிலே பார்க்கிறோம், ஏன் கிறிஸ்தவத்திலே கூட பார்க்கிறோம், சில ஊழியர்களை, சில மனிதர்களை பரிசுத்தவான்களாக ரொம்ப கருதி அவர்களிடத்தில் ஜெபித்தால் மாத்திரம்தான் என் பிரச்சனை தீரும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அல்ல பரிசுத்தவான்களை, தேவனிடத்தில் கேளுங்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். வேத வசனம் சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நீ வேண்டிக் கொள்வதெல்லாம் உனக்கு செய்து கொடுப்பார் ஆண்டவர். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி அவர் அழைக்கிறார். அந்த அழைப்பிற்கு பாத்திரவான்களாய் மாறுங்கள். பரிசுத்தமுள்ள கர்த்தரையே பரிசுத்தவான், பரிசுத்தம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கர்த்தரால் படைக்கப்பட்டவைகளை அல்ல, படைத்தவரையே பரிசுத்தமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில பரிசுத்தம் அவசியம். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருங்கள் என்று சொல்லி 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கை, உங்கள் செயல், உங்கள் சிந்தனை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள். ஏனென்றால் உங்களை இந்த பூமிக்கு அனுப்பினவர் பரிசுத்தர். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த பூமியையும் நதிகளையும் மலைகளையும் குன்றுகளையும் மரங்களையும் மலைகளையும் ஆண்டவரை படைத்த உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தரப்பா. பரிசுத்தராகிய உம்மையே பரிசுத்தராக கருத ஜனங்களின் உள்ளத்தை ஏவியருளும். கர்த்தரால் படைக்கப்பட்ட நதிகள், மலைகள், குன்றுகள், மரங்கள், நிலங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளையெல்லாம் பரிசுத்தமாக கருதுகிறவர்கள் அநேகர் உண்டு அப்பா. அவர்கள் உள்ளங்களிலே நீங்க பேசுங்க. கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். கர்த்தரே பரிசுத்தர் என்று சொல்லி கருதுங்கள். படைத்தவர்தான் பரிசுத்தமாய் இருக்க முடியுமே தவிர படைக்கப்பட்டவைகள் ஒரு நாளும் பரிசுத்தமாய் இருக்க முடியாது. படைத்தவரை பரிசுத்தம் பண்ணுங்கள். படைத்தவைகளை அல்ல, படைக்கப்பட்டவைகளை அல்ல, கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை பரிசுத்தம் பண்ணுகிற பொழுதுதான் நீங்கள் பரிசுத்தவான்களாய் மாற முடியும். உங்கள் வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறும். சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். அவர் உங்களை பரிசுத்தமாய் வாழ வைப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.